Hi friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் கல்லாமை அதிகாரத்தில் இருக்க குறள், பொருள், சொற்பொருள் பார்க்கலாம். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். இதனுடைய பொருள், நிரம்பிய நூலறிவு இல்லாமல் கற்றவர் அவையிலே சென்று ஒருவன் பேசுதல் அரங்கம் இளைக்காமலே வட்டாடினால் போன்ற அறியாமையான செயலாகும். நிரம்பிய நூலறிவு இல்லாமல் கற்றவர் அவையிலே சென்று ஒருவன் பேசுதல், அதாவது நூலறிவு இல்லாமல் கற்றவங்க நிறைய பேர் இருக்கிற ஒருத்தங்களோட அவையில் போய் ஒருத்தன் பேசுறது அரங்கம் இளைக்காமலே வட்டாடினால் போன்ற அறியாமையான செயலாகும். சொற்பொருள், அரங்கம் அப்படின்னா அவை, வட்டாடி அப்படின்னா நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல். கல்லாதான் சொற்காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று. அதாவது கல்லாதவன் தானும் அவையினும் பேச வேண்டும் என்று விரும்புதல் முளைகளிரண்டும் இல்லாதவளான பெண் பெண்மையை விரும்புதல் போன்ற அறியாமையாகும். சொற்பொருள், கல்லாதவன் படிக்காதவன், காமம் மயல். கல்லாதவரும் நனி நல்லார் கற்றார் முன் சொல்லாதிருக்கப் பெறின். கற்றவர்களின் முன்பாகச் சென்று சொல்லாடாதிருத்தல் கல்லாதவர்களும் அந்த அளவுக்கு மிகவும் நல்லவர்களாகவே கற்றவரால் கருதப்படுவர். அதாவது நம்ம கற்றவங்க முன்னாடி பேசாமல் இருக்கிறது கல்லாதவங்களே இருந்தாலும் அவங்களும் நல்லவங்க தான் அப்படின்னு கற்றவர்களால் கருதப்படுவர். நனி நல்லார் அப்படின்னா மிகவும் நல்லவர். சொல்லாமல் பேசாமல். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். பொருள், கல்லாதவனது அறிவு சில சமயங்களிலேயே மிகவும் நன்றாயிருந்தாலும் அறிவுடையவர்கள் அதனை நன்றென்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒருத்தன் படிக்காதவனாக இருந்தாலும் அவனுடைய அறிவு சில சமயம் நல்லதாக இருந்தால் கூட அதையே அறிவுடையவங்க நல்லது அப்படின்னு ஏற்றுக்க மாட்டாங்க. சொற்பொருள், ஒட்பம் கூர்மையான அறிவு, கழி நீக்குதல் குறைவு, கொள்ளார் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். பொருள், கல்லாத ஒருவன் தன்னையும் கற்றவர் போல மதித்து கொண்டு சொல்லாடினால் அவனுக்கு இயல்பாக உள்ள மதிப்பும் கெட்டு போய்விடும். படிக்காத ஒருவன் படித்தவன் மாதிரி மதித்து பேசிகிட்டு இருந்தானா அவனுக்கு நார்மலாக இருக்கிற அவனுடைய மதிப்பு கூட இன்னும் கெட்டு போய்விடும். சொற்பொருள், தகைமை அப்படின்னா தன்மை, ஒழுங்கு. சோர்வு இழுக்கு, சலிப்பு. ஊரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையார் கல்லாதவர். பொருள், உயிரோடு இருக்கின்றார் என்னும் அளவினரே அல்லாமல் எந்த பயனும் இல்லாத களர் நிலத்தை போன்றவர்களே கல்லாதவர். அதாவது இவங்க உயிரோடு இருக்காங்களே தவிர வேற எந்த பயனும் இல்லை. யார் அப்படின்னா கல்லாதவங்க. களர் நிலம் எப்படி அது இருக்குமே தவிர அதனால எந்த பயனும் இல்லை. அந்த மாதிரி கல்லாதவங்க வந்து உயிரோடு இருக்காங்களே தவிர அவங்கனால எந்த பயனும் இல்லை. ஊர் என்னும் அப்படின்னா உயிரோடு இருக்கின்றார். களர் பயன்படாத நிலம். நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. பொருள், நுட்பமாகவும் சிறப்பாகவும் நுழைந்து கற்ற அறிவு நலம் இல்லாதவனின் உடல் அழகு மண்ணால் அழகாகச் செய்த ஒரு பாவையின் உடல் அழகு போன்றதே. அதாவது நுட்பமாகவும் சிறப்பாகவும் கல்வியே நம்ம கற்கலைன்னா நம்ம உடம்பு அழகாக இருந்தால் கூட அது எப்படி நம்ம மண்ணால் அழகாக ஒரு பொம்மை செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். சொற்பொருள், எழில் அழகு, புனை பொழிவு புதுமை, பாவை பெண். நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்டதிரு. பொருள், கல்வியறிவு உடைய நல்லவரிடம் உள்ளதான வறுமையை விட கல்லாதவரிடம் சேர்ந்த அளவற்ற செல்வமானது பெரிதும் துன்பம் தருவதாகும். கல்வி அறிவு இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற வறுமையை விட கல்லாதவங்க கிட்ட இருக்கிற செல்வம் வந்து பெரிதும் துன்பம் தரும். இன்னா அப்படின்னா துன்பம், திரு செல்வம் மேன்மை. மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. அதாவது மேலான குடியில் பிறந்தவராயினும் கல்லாத மடமையாளர் தாழ்ந்த குடியிலே பிறந்தும் கற்றவரைப் போல பெருமை இல்லாதவர் ஆவர். மேலான குடியில் பிறந்தாலும் அவங்க படிக்கலைன்னா தாழ்ந்த குடியில் பிறந்தவங்க, தாழ்ந்த குடியில் பிறந்தும் படிச்சிருந்தா அவங்க கற்றவரை போல பெருமை இல்லாதவர்.
மேற்பிறந்த மேலான குடியில் பிறந்த, கீழ்பிறந்த தாழ்ந்த குடியில் பிறந்தவர். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனைய அவர். அறிவு விளங்கும் நூல்களைக் கல்லாதவர்கள் மக்களை நோக்க விலங்குகள் இழிந்தவை ஆவது போல கற்றவரைக் கருத தாமும் இழிந்தவராவர். சொற்பொருள் ஆணையர் அப்படின்னா உறவினர், இலங்கு தெளிவான ஒளி. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.